எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான கடப்பா ரெசிபி பார்க்க போகிறோம். இட்லி கடப்பா. முக்கியமாக அதுக்கு தேங்காய் பொட்டுக்கல்லெல்லாம் அரைக்காமல் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இட்லி தோசையில் ஆரம்பித்து சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லா விதமான டிஃபனுக்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அதனால் அவசியம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நம்ம இட்லி தோசைக்கு எப்போ பார்த்தாலும் சாம்பார், சட்னின்னு என்ன தான் விதவிதமாக அரைச்சாலும் இந்த மாதிரி ஒரு ரொம்ப மைல்டாக காரம் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பருப்பு வச்சு இந்த கடப்பா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ செஞ்சு காமிக்கிற இட்லி கடப்பா நான் செய்கிற மெத்தடு. இதில் வந்து தேங்காய் பொட்டுக்கல்லலாம் அரைக்க போகிறதில்ல. ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு பேர் வரைக்கும் தாராளமாக சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா ரெண்டு முறை நான் பாசிப்பருப்பை அலம்பிட்டு ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி வச்சு குக்கரில் வேக வைக்க போகிறேன். அந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கிறப்பயே அது மேலேயே நம்ம உருளைக்கிழங்கும் சேர்த்து வச்சுட்டா ஒரே டைமில் நமக்கு பாசிப்பருப்பும் வெந்துடும், உருளைக்கிழங்கும் வெந்துடும். சிம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் நம்ம விடணும். அப்போ தான் நல்லா உருளைக்கிழங்கு மசிக்க முடியும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி சீசன் இருக்கிறப்ப மட்டும் இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்துட்டுருக்கேன். ஒரு பத்து சின்னதாக இருந்தால் ஒரு பத்து பூண்டு பல், ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சி அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளின்னு சொன்னேன், அது எப்போ போடணுங்கிறதையும் சொல்கிறேன். ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டேன். இதுக்கு காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன சின்ன மிளகாவாக இருந்தால் நாலு மிளகா எடுத்துக்கோங்க. அதே போல் நம்ம வந்து தேங்காவோட இந்த மசாலா அரைக்காமல் தாளிக்க மட்டும் எடுத்துக்க போகிறோம். அதனால் நாலு ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, சுருள் பட்டை மட்டும்தான் நான் உபயோகப்படுத்துவேன். இந்த பெரிய பட்டை எடுத்துக்காதீங்க. சுருள் பட்டையில் தான் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. விலை அதிகம்னாலும் இதை தான் நீங்கள் வாங்க பழகிக்கணும். ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் நமக்கு அந்த உருளைக்கிழங்கும் பாசிப்பருப்பும் வெந்தெடுத்து அதை முதல்ல நம்ம தனியாக எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு சூடாக இருக்கிறப்பே நல்லா மசிச்சுக்கணும். சூடாக இருக்கிறப்பே செஞ்சிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உருவே தெரியாமல் நல்லா காணும். உங்களுக்கு நல்லா கரண்டியால் மசிச்சுக்கிறேன். இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தது ஒரு வாணலி எடுத்துப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், பிரிஞ்சி இலையை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு இதை நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதை பொடி பண்ணி வச்சாச்சு. அதே ஜார்லேயே நம்ம நம்ம உரித்து வச்சுருக்கிற அந்த பூண்டு, இஞ்சி அதையும் தண்ணியெல்லாம் விடாமல் பல்ஸ் மோடில் போட்டு அப்படியே ஒன்று ரெண்டாக க்ரஷ் பண்ணி அதையும் தனியாக வச்சுப்போம். இப்போ வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா பச்சடி கரண்டின்னு சொல்லுவாங்க, அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா பொருட்களோட பிரிஞ்சி இலையும் சேர்த்து நல்லா பொறுக்கி வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா. நீல வாக்கில் நறுக்குனா தான் நம்ம எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த டைம்லேயே நம்ம அந்த பச்சை பட்டாணியும் சேர்த்துட்டா வெங்காயம் வதங்குறப்பே நம்ம அதுவும் வதங்கும், வேக ஆரம்பிச்சிடும். வெங்காயம் நிறம் மாறின உடனே நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பூண்டு இஞ்சி ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இருக்கிற டைமில் நான் உருளைக்கிழங்க தோல் எடுத்து வச்சுருக்கேன். கரண்டியால் மசிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். எவ்வளோக்கெவ்வளோ நம்ம இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விடுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கடப்பா வந்து நல்லா காணும், நிறைய கிடைக்கும். அதனால் ஓரளவு நல்லாவே மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் மசிச்சு விட்டுக்கிறேன் பாருங்கள். கரண்டியில் மசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் இந்த உருளைக்கிழங்கு. முக்கியமாக பார்த்துக்கோங்க, வேகலைன்னா நல்லா இருக்காது. இதை போட்டுட்டு நம்ம ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அந்த கடப்பாவை அடுப்பை நிறுத்திடுவோம். அதனால் நல்லா உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும். இப்போ முதல்ல நான் வேக வச்ச அந்த பாசிப்பருப்பை கரண்டியால் மசிச்சேன் இல்லையா, இன்னும் நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுடு தண்ணியை தான் போட்டுக்கணும். நீங்கள் பச்சை தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த வெந்த பாசிப்பருப்பு அப்படியே முழிச்சுக்கும். அதனால் நல்லா கிரேவியாக இருக்காது. நல்லா சுடு தண்ணி விட்டு இந்த விஸ்கால் நல்லா கடைஞ்சிக்கோங்க. மத்து விஸ்கு எது வேணால் எடுத்துட்டு சுடு தண்ணியை சேர்த்துண்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அந்த பட்டாணி வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த வேக வச்ச பாசி பருப்பை சேர்த்துப்போம். இன்னுமே அந்த பாத்திரத்துக்கு கீழெல்லாம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துண்டு நான் அந்த பாசி பருப்பெல்லாம் தண்ணி கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இந்த டைமில் நான் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இது வந்து மர ஸ்பூன், ரொம்ப ஏந்தலாக இருக்கும். அதனால் நீங்கள் நார்மலாக சில்வர் ஸ்பூன் அப்படின்னா தாராளமாக ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்து நல்லா இந்த பாசிப்பருப்பை கொதிக்க விடணும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா சட்டுன்னு உங்களுக்கு பாசிப்பருப்பு அப்படிங்கிறது அடி பிடிச்சி போயிடும். அதனால் ஒரு சிம் ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ நிதானமாக கொதிக்க விடுங்க. முக்கியமாக நான் அதில் வந்து ஒரு மூடி போட்டு தான் கொதிக்க விட போகிறேன். மூடி போடுறப்பன்னா முழுக்க மூடிடாதீங்க. முழுக்க மூடினீங்கன்னா சைடு வழியாக அப்படியே பொங்கி வெளியே கொட்டும் பாசிப்பருப்பு. அதனால் எப்போதுமே ஓரளவுக்கு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி வாணலி மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருக்கு சிம் ஃப்ளேமில். இந்த டைமில் பட்டாணி நல்லா வெந்தெடுத்து இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் தேங்காய் பொட்டுக்கல்லையோட இந்த மசாலா சேர்த்து அரைப்பாங்க, குருமா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நான் அரைக்காமல் இந்த உருளைக்கிழங்கு பாசிப்பருப்புலேயே உங்களுக்கு இந்த கடப்பா திக்னஸ் கொடுக்கும். உடம்புக்கு பாசிப்பருப்பு எவ்வளோ நல்லதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு சீசன் இருக்கப்ப என்ன பண்ணுங்கள், இந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்கை தனியாக ஆவியில் வேக வச்சு அதை இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது.
கத்திரிக்காய், நீங்கள் உருளைக்கிழங்கு வேண்டாங்கிறவங்க கத்திரிக்காயை குக்கர்லேயே பொடி பொடியாக நறுக்கி வேக வச்சு அதை நல்லா மசிச்சு இதே மாதிரி பாசிப்பருப்பில் சேர்த்து செய்யலாம். எல்லாமே நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டியில் தான் நம்ம இந்த ரெசிபீஸ்லாம் கொண்டு வரணும். ஒரே மாதிரி நம்ம செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ உருளைக்கிழங்கும் போட்டுட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் கரண்டியால் நல்லா அப்படி உடச்சி விடுறேன். இந்த பிரிஞ்ச இலையை எடுத்துருவோம். பரிமாறத்துக்கு ரொம்ப அது வந்து இடைஞ்சலாக இருக்கும். பிரிஞ்ச இலையை எடுத்தாச்சு. அது ஒரு மணத்துக்காக தான் சேர்த்தோம். கடைசியாக அடுப்பு நிறுத்தத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பாருங்கள், இந்த தக்காளி சேர்க்குறேன். தக்காளி ரொம்ப வெந்து அந்த கலர் மாறாமல் அங்கங்கே பரிமாறுறப்ப அந்த சின்ன சின்னதாக அந்த தக்காளி தெரியணும். அதனால் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நிறைய கொத்தமல்லி தூவலாம். இதை வந்து வயிற்று புண்ணு இருக்கிறவங்களாம் சக்கரவள்ளி கிழங்கையும் இந்த மாதிரி பாசிப்பருப்பையும் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப மைல்டாக, புளி கிடையாது, அப்புறம் அதிக அளவு காரம் கிடையாது. அதனால் சின்ன குழந்தைங்க, ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இட்லி, ஊத்தப்பம், ஆப்பம் எல்லாத்தோடையும் இந்த மாதிரி கடப்பா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக சக்கரவள்ளி கிழங்குல கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிளாத்தில் பண்ண நல்ல சாஃப்டான பஞ்சு போல் இட்லி. இது எப்படி நம்ம மாவு அரைச்சி இட்லி பண்ணலான்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கொஞ்சம் நேரம் ஆனோடனே திக்காயிடும். அதனால் வேணும்னா நீங்கள் வெந்நீர் சேர்த்துக்கலாம், பச்சை தண்ணி சேர்த்துக்காதீங்க. வெந்நீர் சேர்த்து நிறைய நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பரிமாறலாம். சாம்பார் எப்படி மேலே விட்டு நம்ம சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இந்த கடப்பா சாப்பிட்லாம். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப செய்யறது சுலபம். இந்த டேஸ்ட் பிடிச்சி போயிடுத்துனா அடிக்கடி இந்த மாதிரி ஒரு கடப்பா தேங்காய்லாம் அரைச்சி விடாமல் செஞ்சு பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.